இங்கே பாரு சோபி, ஓப்பனாக சொல்லு, அஜய் உனக்கு பிடிக்குமா? பிடிக்காதுன்னு சொல்லுடி. என்ன பிடிக்கும் அப்படி பிடிக்கும் இப்படி பிடிக்கும்னு சொல்லிட்டு இருக்க? பிடிக்காது அப்படின்னு சொல்லி சொல்லு, சொல்றி. பிடிக்கிறவங்களை எப்படிம்மா பிடிக்காதுன்னு நீ சொல்ல முடியும்? ஆ, பிடிக்காதுன்னு எப்படி அவங்கள டக்குன்னு நம்ம சொல்ல முடியும்? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அஜய் மாமாவை எனக்கு பிடிக்கும். அவங்க மேலே நான் கோவப்பட தான் செய்வேன். நிறைய டைம் நான் அவங்க மேலே கோவப்பட்டிருக்கேன். அவங்க பண்ணுறதெல்லாம் எனக்கு மேக்ஸிமம் பிடிக்காம இருந்துச்சு. ஆனால் அப்புறம் அப்புறம் எனக்கு கொஞ்சம் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பிடிக்காதுன்னு எப்படி நான் சொல்ல முடியும் சொல்லுங்கள்? உங்களுக்காக வேணால் நான் அவங்கள பண்ணிக்கலாம் மாட்டேன். ஆனால் பிடிக்காதுன்னெலாம் சொல்ல முடியாதும்மா.
இப்போ என்ன அத்தை சொல்றீங்க? சொல்லுங்க, இப்போ என்ன சொல்றீங்க? அத்தை, இன்னைக்கு நேத்து கிடையாது. எனக்கு வந்து சோபியை ரொம்ப நாளா பிடிக்கும். அங்க வந்து இருந்தீங்கல்ல, அப்போ நான் எது கேட்டாலும் நான் எது பேசினாலும் என் மேல கோவப்படுவா, என்ன கோவப்படுத்தி திட்டுவா. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் அத்தை. நான் உன் மேல கோவப்படுற புள்ள, அது என்னன்னு தெரியல, அவ என் மேல பேசல சரியா என் கூட. ஆனா என் மேல கோவப்படுறது எனக்கு அவளை ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால சோபினா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் முடிவு பண்ணேன் அப்போ சோபியை தான் கல்யாணம் பண்ணணும்னு. ஏன் நான் கல்யாணம் பண்ணிக்க கூடாதா அத்தை? எனக்கு பிடிச்ச பொண்ணு என் மாமா பொண்ணு அத்தை. நான் சோபியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு யாருக்கிட்ட கேட்கணும் சொல்லுங்க? என் மாமா பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்க யாருக்கிட்ட கேட்கணும்னு இது இல்லை, சரிங்களா? நீங்க மாப்பிள்ளை பாக்குற வேலையெல்லாம் விடுங்க. சோபியை படிக்க வைக்கிறது என்னோட கடமை. நான் அவளை காலேஜ் படிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் என்னோட கெரியரை பார்த்துட்டு நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன், சரிங்களா? தயவு செஞ்சு அவளுக்கு மாப்பிள்ளை பார்க்குற வேலையை விட்டுட்டு வேற வேலை இருந்தா பாருங்க.
பா, அதெல்லாம் சரிப்பட்டு வராதுப்பா. உங்கள் அம்மா பற்றி உனக்கே தெரியும் சரியா? உன் அம்மா எப்படிப்பட்ட ஆளு அப்படின்னு உன் அம்மா பற்றி உனக்கே தெரியும். தெரிஞ்சுட்டே நீ ஏன் பேசுறியா அஜய்? உனக்கே இது நல்லா இருக்கா அஜய்?
இருக்கட்டும் அத்தை. என் அம்மாக்கு அவங்க முன்னாடிலாம் சொல்லுவாங்க, என் அண்ணன் பொண்ணு இருக்கிறா, என் அண்ணன் பொண்ணு இருக்கிறா, எங்க அஜய்க்கு என் அண்ணன் மட்டும் என்கிட்ட பேசுச்சு, என் அண்ணி மட்டும் என்கிட்ட பேசினாங்க, உடனே நான் என் அண்ணன் பொண்ணை தான் என் அஜய்க்கு கட்டுவேன், தங்கத்துக்கு கட்டுவேன் அப்படின்னு எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. எப்ப அப்ப. ஆனா பணம் காசெல்லாம் இல்லாம போனோன்னே எங்க அம்மாக்கு அந்த ஆசை இல்லாம போச்சு. அதான் ஏன்னு தெரில, பணம் காசு இருந்தாதான் அந்த ஆசையான்னு எனக்கு உள்ளுக்குள்ள தோணும். ஆனா நான் பெருசா அதை கண்டுக்க மாட்டேன். ஆனா சோபியை எங்க அம்மா வீட்டுல வச்சு இருக்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அந்த பிள்ளைய எந்த பசங்கள்ட்டையும் பேசாது, நான் பேசினா கூட என் மேல கோவப்படுறதும் என்னை பிடிச்சு திட்டுறதும் அந்த மாதிரி நடந்துக்கிறது எனக்கு ரொம்பவே பிடிச்சிச்சு அத்தை. சரிங்களா? இப்ப என்ன சொல்றீங்க? சோபியை எனக்கு கல்யாணம் கட்டி கொடுங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். அந்த பிள்ளை பாத்தீங்களா உங்களை பிடிச்சிருக்குன்னு என்ன ஓப்பனா சொல்லிடுச்சு அத்தை. இனி என்ன வேணும் உங்களுக்கு ஆன்சர்?
அஜய் பேசுறது சரியா இருக்கா அத்தை? சொல்லுங்க நீங்க. அஜய் பேசுறது சரியா?
அஜய் சொல்றது என்னமோ அதுக்கு சரிப்படலாம், ஆனா நடைமுறைக்கு ஒத்து வராத அத்தை. அவங்க அம்மா கொஞ்சம் துளி பர்சன்டேஜ் கூட ஒத்துக்க மாட்டா. எனக்கு நந்தினியை பத்தி நல்லா தெரியும். நந்தினியை முன்னாடியே சொல்லிட்டா, உங்க பொண்ணை நான் கட்டுவேன்னு எதிர்பார்க்காதீங்க, என் பையனுக்கு நான் பணக்கார வீட்டில் தான் பண்ணுவேன் அப்படின்னு என் முன்னாடியே சொல்லிட்டா. இதுக்கு மேற்கொண்டு அஜய் நினைக்கிறது ரொம்ப தப்பு. அஜய்கிட்ட கொஞ்சம் எடுத்து சொல்லி அஜய் அனுப்பி விடுங்க அத்தை. மாப்பிள்ளை வீடு வந்துட போறாங்க. ஏய், அவன் கேட்கறதுல என்னடி தப்பு இருக்கு? அவன் நியாயமா தான் கேட்குறான். அவன் மாமா பொண்ணு அவன் கட்டிக்கிறதுக்கு ஆசைப்படுறான். இதுல எந்த வித தப்பும் கிடையாது. எனக்கு என்னமோ பெருசா இதுல எந்த வித தப்பும் எனக்கு தெரியல. அவன் மாமா பொண்ணு அவன் கட்டிக்கிறட்டும், நீ ஏன் இடையூறா இருக்கிற? இருந்துட்டு போட்டு வீடு. ஆமா அத்தை, அஜய்க்கு புத்திமதி சொல்லி அமுச்சு விடுங்க அப்படின்னா நீங்க என்ன அஜய்க்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிய? சுசீலா, சப்போர்ட் எல்லாம் பண்ணல. இவனை விட நல்ல மாப்பிள்ளை உனக்கு கிடைச்சிருமாடி? சொல்லு. இவனை விட ஒரு நல்ல பையன், இவனை விட ஒரு வசதியான பையன், என் தங்கத்துக்கு என்னடி குறைச்ச? என் பேரன் கலர் தாண்டி கருப்பு. ஏன் என் பேரன் கருப்பா இருக்கவும் தான் அவனை உனக்கு பிடிக்கலையா? சொல்றி அதையாவது. அவன் கலரு வேணா கருப்பா இருக்கலாம், என் தங்கத்துக்கு குறைச்சல் எதுவுமே கிடையாது தெரியுமா? கருப்பு தான் அவன் கலரு. ஆனால் வந்து அவனுக்கு அறிவுன்னா அறிவு, அவ்வளோ அறிவு இருக்குடி. அவன் வாழ்க்கையில் நல்ல இடத்துக்கு போவான் தெரியுமா? அப்படிப்பட்ட பையன். இதை விட உன் பிள்ளைக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைச்சிரும் நீ தயவு செஞ்சு நினச்சிடாத. கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை என் தங்கத்தை விட. இங்கே பாரு, உன் பொண்ணு அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பார்த்துக்க, சரியா? அதனால அஜய்க்கு 2 வருஷம் ஆனாலும் கட்டி கொடுக்கறதுக்கு வழியை பாரு. இப்போ ஒன்றும் அவசரப்படாத. அஜய்க்கு நீ ஒன்றுமே பண்ணாமல் கட்டி கொடுத்துர்லாம். நந்தினி மனசு அதெல்லாம் மாறிடுவா, காலம் கை சேரும். நீ எதையும் யோசிக்காம மாப்பிள்ளை வீடு வரவங்களை அனுப்பு, ஃபோன் போட்டு அனுப்பிடு. சரிங்க அத்தை. அவ கட்டி வைக்கணுமே அத்தை, அவ ஒத்துக்க மாட்டாளே. பணக்கார வீட்டில் பொண்ணு பார்க்குறேன்னு சொல்கிறவ எப்படி அத்தை என் பிள்ளைய கட்டிக்கிடுவாவும்? அவனுக்கு ஒத்துக்க மாட்டாதான், ஒத்துக்க மாட்டாதான், ஒத்துக்க தான் வைக்கணும். அதை நான் பார்த்துக்கிறேன் சரியா? அதை பற்றி நீ ஏன் கவலைப்படுற? இப்போதைக்கு நடக்கிறத பாரு, அதுக்குள்ள நமக்கு ஒரு வழி பிறக்காதா? அந்த பிள்ளை மூஞ்சிய பாருடி, பேந்த பேந்தன்னு முழிச்சிட்டு நிற்கிது சுசிலா. அந்த பிள்ளைய இப்போ கட்டி கொடுக்குற வயசாடி. அங்கே போய் மாமியார்கிட்ட எப்படி பேசணும், நாத்தனார்கிட்ட எப்படி பேசணும், புருஷன்ட்ட எப்படி நடந்துக்கணும், அந்த பிள்ளைக்கு என்னடி தெரியும்? என்ன தெரியும்?
என்னம்மா அப்படி பார்க்குற? நல்லா இருக்கியா?
வாங்க வாங்க, நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இதான் மாப்பிள்ளை தம்பியா?
ஆ ஆமாம், இந்த பையன்தான் மாப்பிள்ளை.
பொண்ணு.
என்னடி ஃபோன் போட்டு வர வேணான்னு சொல்லணும்னா அதுக்குள்ளே வந்து நிற்கிறாங்க. நீயும் பதம் பதம் முடிச்சுக்கிட்டு இருக்கிற. சொல்லு அவங்கள்ட்ட, என் நாத்தனா பையன் இருக்கேன், இவன் தான், இவன் நான் கட்டிக்கிறேன்னு வந்து நிற்கிறேன், வேண்டாம்னு சொல்லி அவங்கள அமுச்சு விட்ற வழியை பாரு. அதுவும் இல்லாமல் நீ என்னடான்னு இப்படி முடிச்சுக்கிட்டு நிற்கிற? சுசிலா, அத்தை சொல்கிறத கேட்க போறியா? போ, கேட்க மாட்டியா? என்னடி நினச்சிக்கிட்டு இருக்கிற? அவங்கள பேசி அமுச்சு விடு. அத்தை நான் என்னன்னு சொல்லி அமுச்சு விடத்த. அவங்க நேராக அப்படி டக்குன்னு வருவாங்கன்னு எனக்கு தெரியாதே ஃபோன் போட்டு சொல்கிறதுக்குள்ள. அத்தை மாப்பிள்ளை பார்க்க நல்ல பையனாக தான் இருக்கார் பாருங்க. நல்லா டையும் கீயும் கட்டிக்கிட்டு நல்லா தான் தெரியுறாரு. ஏத்த அஜய்கிட்ட சமாதானப்படுத்தி அனுப்பி விடுங்க அத்தை. இந்த பையனுக்கே நான் கட்டி கொடுக்குறேன் என் மகளை. 2 வருஷத்தெல்லாம் வச்சுக்கிட்டு தாக்கு பிடிக்க முடியாது என் பிள்ளை, பொம்பளை பிள்ளைய பயந்துட்டு வச்சுக்கிட்டு. சொல்கிறத கேளுங்க அத்தை, எனக்காக அத்தை. அவங்கள இப்போ நீ பேசி அமுச்சு விட்றியா இல்லை நான் பேசி அமுச்சு விடவா சொல்லு அத்தை. கெடுத்துறாதே அத்தை, எனக்கு பார்க்கறதுக்கு நல்ல சம்மந்தமாக தெரியுது. நான் கெடுக்கிறேனா டி? என் பேரனை விடவாடி அவன் அழகா இருக்கேன். என் பேரன் கருப்பு தாண்டி. என் கருப்பு தங்கத்துக்கு என்னடியா இவன் நல்லா வாடி இருக்கேன். சிவப்பா இருந்தா மட்டும் போதுமா? என் தங்கம் தாங்கவோ தாங்கணும், அவளை தாங்குவாண்டி. புரிஞ்சுக்கடி சுசிலா, அவன் கெஞ்சுறான் தானே உன்கிட்ட. யாராவது உனக்கு இப்படி கெஞ்சுவாவளா? எல்லாம் புரியுது அத்தை, அவங்க அம்மா கறி ஒத்துக்கணும்ல.
அம்மா வந்தவங்களை உட்கார சொல்லாம இப்படிதான் நிக்க வச்சுக்கிட்டு இருப்பியா?
இல்லைங்க, அது வந்து என்னன்னா, இந்த நிற்கிறானே பையன், இந்த நிற்கிறானே இந்த பையன் பொண்ணுக்கிட்ட என் பேரன்.
யாரு?
அதாவது இப்போ இந்த புள்ள வந்து என் மயன் வீட்டு பிள்ளை, அவன் வந்து என் மகன் வீட்டு பேரன்.
சரிங்கம்மா, இப்ப என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியலையே. ஏம்மா அது யாரு, உன் மாமியாரா? இப்ப அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு எனக்கு புரியல, கொஞ்சம் தெளிவா தான் சொல்ல சொல்லேன்.
அத்தை சொல்லுங்க, அத்தை சொல்லுங்க அத்தை. ஒன்றும் இல்லைங்க, என் பேரன் வந்து என் பேத்தியை கட்டிக்கிறதுக்கு ஆசைப்பட்றேன். அந்த விஷயம் இப்போ தான் தெரியுது. அவன் வந்துட்டேன் இப்போ நான் கட்டிக்கிறேன் அப்படின்னு. அதனால நீங்கள் வந்த மாப்பிள்ளையே கூட்டிக்கிட்டு போகலான்னு சொல்ல வர்றோம். அலைச்சல் கூட்டினது தப்பு தான், எங்களுக்கு தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. என் மருமக ஒரு வார்த்தை கேட்காம உங்களை மாப்பிள்ளைய கூட்டிக்கிட்டு வர சொல்லிட்டா.
புரோக்கரே என்ன ஆறுது? என்ன நினைச்சு என்ன இங்க கூட்டிட்டு வந்தியே இப்போ? நான் இந்த வீட்டை பார்த்ததுமே நினைச்சேன் இந்த வீட்டுல பொண்ணா அப்படின்னு. என்னை அவமானப்படுத்த தான் அங்கிருந்து என்னை கூட்டிட்டு வந்தீங்களா புரோக்கரே? ஐயா எனக்கும் தெரியாதியா, இவங்க தான் போன் போட்டு மாப்பிள்ளை கூட்டிட்டு வான்னு சரின்னு நான் ஒன்றை கூட்டிட்டு வந்தேன். கடைசியில் இங்கே வந்து இப்படி சொல்லுவாங்கன்னு எனக்கும் தெரியாதே. நான் இப்படி ஒரு எனக்கு இப்போ இது பண்ணுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இந்தம்மா உன் பேரன் கட்டுவேன்னு தெரியாதா உனக்கு முன்னாடியே? எது பொண்ணு? இதுதான் பொண்ணா? பொண்ணு அழகாத்தான் இருக்கு. அவன் மாப்பிள்ளையா? இந்த புள்ள எவ்வளோ அழகா இருக்கு. என்ன மாதிரி அழகான பையனை பார்க்காம அவன் கரிச்சட்டி கலர்ல இருக்கேன், அவனுக்கு போய் கட்ட பார்க்குற. பொண்ணுக்கு யாரை பிடிச்சிருக்குன்னு கேட்போமா? பொண்ணு யாரம்மா உனக்கு பிடிச்சிருக்கு? உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா இல்லை அவனை தான் பிடிச்சிருக்கா?
அவன் நல்லாவா இருக்கேன்? அவனுக்கு போய் உன் பிள்ளைய கட்டி வைக்கணுங்கிற? சரி, ஏற்கனவே முடிவு எடுத்துட்டியா? எதுக்குமா எங்களை வர சொன்ன நீ? நாங்க தேவையில்லாம அங்கிருந்து அலைஞ்சு இங்க வர்றோம்ல, எங்களுக்கு இதெல்லாம் அலைச்சல் தேவையா?
தப்புதான் தம்பி, இந்த மாதிரி எல்லாம் பேசாத. பொண்ணுக்கு என் பேரனை தான் பிடிச்சிருக்கான், அவன் முதவே சொல்லிட்டான். சரியா?
அது என்னமோ தெரியல, நல்லா இல்லாத பசங்களுக்கு தான் நல்ல பொண்ணு அமையுது. என்ன மாதிரி அழகா இருக்க பசங்களுக்கெல்லாம் எங்க அழகான பொண்ணு அமையுது, எங்க பொண்ணு முதல்ல அமையுது.
டேய் பார்த்து பேசுடா, அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. எந்தூர்காரன்டா நீ? எந்தூர்காரன்னு கேட்டேன். அது என்ன கலரை பத்தி ஓவரா பேசிட்டு இருக்கா? ஒழுங்கு மரியாதையா பேச சொல்லிட்டேன். ஏய் அவ என் மாமா பொண்ணுடா, எனக்கு அடுத்துதான் உனக்கு கட்டிக்கணும்னா கொடுப்பாக. அது முதல்ல தெரியுமா உனக்கு? அவ எனக்காக பிறந்தவ, சரியா? வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இரு. வந்தியா பொண்ணு கொடுக்கலன்னா போயிட்டே இருடா. அதை விட்டு வந்து நின்றுக்கிட்டு ஓவரா பேசிட்டு இருக்கா. உனக்கு தான் பேச தெரியும்னு பேசிட்டு இருக்கியா? நடக்கிறது வேற. நானும் சரி வந்துட்டாங்களே கோவப்படுறாங்களே சரி ஓகேன்னு பார்த்தா என் கலரை நீ எதுக்கு பேசுறா?
அட இங்க வர்றா காக்கா பயலுக்கு என்ன ஒரு திமிரு அப்படின்னு. ஆஹா, உனக்கே இவ்வளோ திமிருனா எனக்கெல்லாம் அலைச்சல் கூட்டி இங்கே வரக்கு அங்கேருந்து நான் காலையில கிளம்பி இங்கே வரேன் பார்த்தியா? புரோக்கரே, இவனுங்கள்ட்டெல்லாம் திட்டு வாங்குறேன் பாரு, உன்னை சொல்லணும், உனக்கு இருக்கு வாடி. தம்பி எனக்கு என்ன தம்பி தெரியும், இப்படியெல்லாம் நடக்கும்னு தெரியாதுப்பா. இந்த அம்மா தான் வர சொன்னுச்சு. அம்மா அங்கேருந்து என்னை வர சொன்னியே, விஷயத்த சொன்னியா? இப்போ நான் இப்படிலாம் திட்டு வாங்கணும்னு எனக்கு தேவையா சொல்லு?
எனக்கு தெரியாதுங்க, இப்பதான் பையன் வந்து கட்டிக்கிறேன்னு சொல்லுது, எனக்கு தெரியாது.
இந்த மாதிரியெல்லாம் பண்ணாத. இந்த தம்பி என்னை எப்படி திட்டுதுன்னு பார்த்தியா? இந்த மாதிரி பண்ணுறதுக்கெல்லாம் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், அவ்வளோதான், உள்ளே போயிடுவீங்க, பார்த்துக்கோங்க.
என்னடா ஓவரா பேசுற? சரி வா சொல்லியாச்சு வந்துட்ட. அதுதான் அவங்க சொல்றாங்கல்ல, அந்த பையன் வந்து விருப்பத்தை சொல்லிட்டா அவனுக்கு தான் கட்டி வைக்கிறது அப்படின்னு. நீ என்ன ஓவரா என்னமோ கம்ப்ளைண்ட் கொடு குர்ரா, நாங்க பாத்துக்கிறோம்.
ஓகே வா, தேவையில்லாத பேச்செல்லாம் இவங்கள்ட்ட பேசணும்னு அவசியம் இல்லை, வா போகலாம்.
என்ன அந்த பையன் ஓவரா பேசுது?
சரி கோச்சுக்காதீங்கம்மா, அந்த பையன் அலைச்சல் ஆயிடுச்சேன்னு பேசும் போல. முன்னாடியே நீங்கள் சொல்லக்கூடாத ஒரு வார்த்தை, ஏன் இப்படி பண்ணீங்க? முன்னாடியே ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா பேசாமல் நாங்கள் வராமல் இருந்திருப்போம்ல.
எங்களுக்கு தெரியாத புரோக்கரையா, இப்போதான் வந்து சொல்லவும் தெரியும். தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. அந்த பையன்கிட்ட கொஞ்சம் எடுத்து சொல்லி கூட்டிகிட்டு போங்க. ஏதோ தெரியாதனமாக நடந்துருச்சு.
சரி சரி, இந்த மாதிரிலாம் இனிமேல் பண்ணாதீங்க, சரிங்களா? சரி நான் வரேன். ஷோ, அந்த பையன் என்னை பாடா படுத்த போகிறான் வேற, ஏன் கூட்டிகிட்டு வந்த ஏன் கூட்டிகிட்டு வந்தேன்னு. என் நேரமா இதெல்லாம். சரி சரி நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க புரோக்கரே, தப்பாக எடுத்துக்காதீங்க, போயிட்டு வாங்க. எவ்வளோ திமிரு இருக்கணும் அவனுக்கு, எப்படி பேசுகிறான் பாரு. இவனுக்கு தான் பேச தெரியும்னு.
சப்பப்பப்பப்பப்பா, என்ன பேச்சு பேசுறானுவ? பாவம் என் பேரன் கரிச்சட்டின்றான், கலரை பற்றியே பேசுகிறான். என் பேரன் தரத்துக்கு இவன் வருவானா? என் பேரன் என்ன அறிவு? அவன் இருக்க அழகுக்கு இவன் என்ன அழகு? பேரனையே பேசுகிறான்டி சுசிலா, ரொம்ப கஷ்டமா போச்சுடி. ஐயோ ஐயோ, தேவையா அதெல்லாம் இவங்கிட்டெல்லாம் பேச்சு வாங்கணும் அப்படின்னு.